Praise God. இன்றைய ஜீவ ஊற்று யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வசனத்தை கர்த்தர் யோசுவாவுக்கு ஏன் சொன்னார் என்பதை நீங்கள் அந்த அதிகாரத்தை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறது என்ன அப்படின்னா, அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ரெண்டு விதமான காரியங்கள். ஒன்று, நான் மோசேயோடு கூட இருந்தது போல. ரெண்டாவது, அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். தெய்வ பிள்ளைகளே, நீங்க யாருக்கு முன்னாடி தலை குனிஞ்சீங்களோ, அவமானப்பட்டீங்களோ, யாருக்கு முன்னாடி கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்பதை தேவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்று நீங்க நினைச்சீங்களோ, அவர்களுக்கு முன்பாக இன்றைக்கு கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். God bless you.